வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர். ஆர்எஸ் இயக்கம் ஒரு நல்ல இயக்கம். அவர் கொள்கையிலிருந்து அவர்கள் விலக மாட்டார்கள். அவர்கள்தான் முதலாளிகளை வாழ வைத்து முதலாளிகள் மூலியமாக பிஜேபியை ஆட்சியில் அமர வைத்து இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இடதுசாரி கொள்கையை கம்யூனிஸ்டுகள், காங்கிரசினுடைய கொள்கை ஜனநாயக சமதர்ம சோசியலிச கொள்கை. இந்த மூன்று கொள்கை தான் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இருக்கிறது. காங்கிரசின் கொள்கை ஜனநாயக சமதர்ம சோசியலிசம், அதை உடைத்து பிளவுபடுத்தி தன்னுடைய நோக்கமுள்ள கட்சியை ஆட்சிக்கு வர வைக்க வேண்டும் என்று RSS முடிவு செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தொன்னில். அதனால்தான் பிறந்த ஜனநாயக சோசியலிச சமதர்ம சோசியலிசத்தினுடைய தலைவர் காமராஜரை அறுபத்தேழிலே தமிழ்நாட்டிலே தோற்கடித்தார். ராஜாஜி தலைமையிலே தோற்கடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி தேர்தலில் வர வைத்து காங்கிரஸை பிளவுபடுத்தி இந்திரா காந்தியை தன் பக்கமாக இழுத்து வி வி கிரியை ஜனாதிபதிக்கு காங்கிரஸுக்கு கட்சிக்கு மீறி நிற்க வைத்து சஞ்சீவ ரெட்டிக்கும் வி வி கிரிக்கும் போட்டியை உருவாக்கி RSS காங்கிரஸை பிளந்து இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்து வி வி கிரியை வெற்றி பெறுவதற்கு செய்தது RSS. அந்த RSS தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் தேர்தலிலும் இந்திரா காந்திக்கு ஆதரவாக இருந்து பழைய காங்கிரஸ் ஆட்சிக்கு வராமல் செய்ததுக்கு RSS தான் காரணம். அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய தயவில் தான் இந்திரா காந்தி இந்திரா இந்திரா காங்கிரஸுக்கு தலைமை தாங்கி இந்த நாட்டிலே ஆட்சி செய்தார்கள். இந்திரா காந்தி செய்த தவறுகள் அத்தனைக்குமே RSS தான் காரணம்.
ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் இந்த நாட்டிலே நெருக்கடி நிலையை கொண்டு வருவதற்கு காரணம். இந்த நாட்டிலே அலகாபாத் ஹைகோர்ட்டிலே செல்ல இந்திரா காந்தியினுடைய தேர்தல் செல்லாது என்று சொன்ன பிறகு V V V R Krishna Iyer supreme கோர்ட்டினுடைய நீதிபதி இருந்தவர் ஆலோசனையின் பேரில் அவர் ஐந்தாண்டு இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்றத்தை ஆறாண்டாக உயர்த்தி கொள்ளலாம் என்று தீர்மானத்தை போட்டவர் இந்திரா காந்தி. ஆறாண்டுகள் போட்ட பிறகு முழு அதிகாரமும் பாராளுமன்றத்துக்கு இருக்கிறது என்று சொல்லி நெருக்கடி நிலையை கொண்டு வந்தவர் இந்திரா காந்தி. அந்த நெருக்கடி நிலையை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் R S S இயக்கம். அவர்கள் அவர் வழியை செய்தார்கள். காங்கிரஸ் ஒற்றுமையாக இருந்தால், தியாகிகள் ஒற்றுமையாக இருந்தால் இந்த நாட்டினுடைய முதலாளிகள் ஆட்சியை கொண்டு வர முடியாது என்று அவர்கள் செய்தார்கள். அன்று அதே இடதுசாரிகள் கூட இந்திரா காந்தியை ஆதரித்தார்கள். மீசை முளைக்காத ஹிட்லர் என்று கூட அவர்களும் இந்திரா காந்தியை ஆதரித்தார்கள். இதையெல்லாம் செய்தது அவர்கள்தான். நெருக்கடி நிலை வருவதற்கு காரணமே R S S. அவர்கள்தான் காங்கிரஸை பிளவுபடுத்தினார்கள். இந்திரா காந்தி தவறு செய்த தவறுகள் அத்தனைக்குமே R S S தான் காரணம். அதனால்தான் அவர் இந்திரா காந்தி, சோனியா காந்தி இவர்கள் இரண்டு பேரும், ராஜீவ்காந்தி அனைவரும் அவர்கள் பாதையிலே சென்றதனால், பிளவு ப காங்கிரஸை பிளவுபடுத்தியதனால் R S S B J P வளர்த்தது. இன்று சோனியா காந்தி ஆட்சிக்கு தகுதி இல்லாதவராக இருந்ததுனால், பலவீனத்தினால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலிலே பிஜேபி ஆட்சிக்கு வர முடிஞ்சது. இந்த இந்திரா காந்தி கொண்டு வந்த அனைத்து சட்டத்தையும் ஜனதா கட்சி தலைவர் அன்றைய மொரார்ஜி தேசாய் பிரதமர் அவர்தான் நெருக்கடி காலத்தில் கொண்டு வந்த சட்டத்தை அத்தனையும் ரத்து செய்து மீண்டும் ஜனநாயகம் ஐந்து ஆண்டுகளுக்கு கொண்டு வந்தார். ஆறு ஆண்டுகள் இருந்த ஒரு சட்டத்தை ஐந்து ஆண்டுகளுக்கு கொண்டு வந்தவர் மொரார்ஜி தேசாய். பாராளுமன்றத்துக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்றதை ரத்து செய்து அவர் சட்டத்தில் அரசியல் சாசன சட்டத்துக்கு தான் இருக்குது என்று கொண்டு வந்தவர் மொரார்ஜி தேசாய். அதே பழைய காங்கிரஸ் தான். காங்கிரஸை நீங்கள் அழிக்க பார்த்தீர்கள், காங்கிரஸ் மீண்டும் ஜனநாயகத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதனை நம்முடைய மோடி அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அரசியல் சாசன சட்டத்தில் நீங்கள் சொல்வது போன்று R S S தான் இந்திரா காந்தி ஆள்வதற்கு தகுதியை உருவாக்கியவர். அதுக்கப்புறம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது எங்களோடு சேர்ந்து கொண்டீர்கள். ஜனதா கட்சி தான் இந்த நாட்டிலே பிபி மண்டல் தலைமையிலே ஒரு மண்டல் கமிஷன் அமைத்து அதை நிறைவேற்றி கொடுத்தது. அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தையும் இந்த நாட்டில் அரசு சாசனத்தையும் பாதுகாத்தவர் ஜனதா கட்சி, மொரார்ஜி தேசாய், பழைய காங்கிரஸ் என்பதனை நம்முடைய பிரதமர் உணர வேண்டும். அரசியல் சாசனத்தை பற்றி அதிகம் பேசுகிறீர்கள். அன்று நடந்த இந்திரா காந்தி செய்த குற்றங்களுக்கு அத்தனைக்குமே R S எஸும் பிஜேபி அன்றைய ஜனசங்கம்தான் முழு காரணம் என்பதனை பிரதமர் மோ மோடி உணர வேண்டும். இப்பொழுது இருக்கிற முந்நூற்றி எழுபதாவது சட்டத்தை மாற்றி இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களே, அது நேரு அவர்கள் அன்றைய கொ முழுசாக கொண்டு வந்திருந்தால் இன்று மே மாற்றிருக்க முடியாது. அது விரும்பாததினால்தான் அவர் பெண்டிங்கிலே வைத்தார். இன்று மொரார்ஜி தேசாய் செய்ததனால்தான் ஜனநாயகம் மீண்டும் வந்தது. ஜனதா கட்சியினுடைய த தலைவர், பழைய காங்கிரசினுடைய தலைவர்கள், தியாகிகளை நீங்கள் அரசியல் சாசன சட்டத்தை இந்திரா காந்தி மூலியமாகத்தான் நீங்கள் தான், பிஜேபி தான், ஜனசங்கம்தான், R S S தான் அந்த சட்டத்தை அவர்கள் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தீர்கள். அரசியல் சாசன சட்டத்தை மீண்டும் உருவாக்கியவர் மொரார்ஜி தேசாய், ஜனதா கட்சி என்பதனை இந்த ஜனநாயகம் மீண்டும் எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவு பெற்று நூறாண்டுகள் நிறைவு பெறுவதற்கு காரணமே பழைய காங்கிரஸ் தான், பெரும் தலைவர்கள் தான், தியாகிகள் தான் என்பதனை நீங்கள் உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.